சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்பிரபாதத்துல வெங்கடேச பிரபத்திகில எட்டாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா அக்ஷரா? ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்லுமா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே.
ஆ சித்தார்த்த, நான் முன்னாடி பார்த்த ஏழாவது ஸ்லோகம் ஒரு தடவை சொல்றேன், நீ அதுக்கு பொருள் சொல்லு. சப்ரேம பீதி கமலாகர பல்லவாப்யாம் சம்வாகனேபி சபதிக்லமமாததானௌ காந்தா பவாங்மன சகோச்சர சௌகுமார்யௌ ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்னப்பா அர்த்தம்?
லக்ஷ்மி வந்து விஷ்ணுவோட பாதத்தை அமுக்கி விட்டுருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது.
ம் ம்
ரொம்ப பதட்டத்தோடையும் அன்போடையும் அமுக்கி விடுறாங்க.
ம்
ஏன்னா அவங்க ஆஹ், அடியார்களுக்கெல்லாம் டக்குன்னு போய் உதவி செய்யணும்.
ம் சரி, வெரி குட். அப்புறம் காந்தா வவாங்மன சகோச்சர சௌகுமாரியோன்னு என்ன அர்த்தம்?
ஆம், உங்க பாதம்
யாருடைய பாதம்? சௌகுமாரியோ, குமாரின்னா யாரு?
ஒரு சின்ன ஒரு பொண், இளம் பொண்ணோட பாதம் மாதிரி இருக்கு.
ம் ம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். ஆனால் இன்னும் நிறைய அஹ், இ- இ- இதோட இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஆமா, இதை வர்ணிக்க முடியாது. அதாவது காந்தா வவாங் மன சகோச்சர, சகோச்சரன்னா பஞ்ச இந்திரியங்களால, என்னுடைய சென்சஸ்னால என்னால விவரிக்க முடியாது, இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாரு. சரியா?
ம்
ம் இளங்குமர் சௌகுமாரியோ, அப்பேற்பட்ட வெங்கடேசனுக்கு என் நமஸ்காரங்கள்.
ம்
சரியா? அடுத்தது, சரி, இப்ப எட்டாவது ஸ்லோகம் படிக்கிறேன், அப்புறம் பொருள். லக்ஷ்மி மஹீத தனுரூப நிஜானுபாவ நீலாதி திவ்ய மகிஷீகர பல்லவானாம் ஆருண்ய சங்கிரமணத கில சாந்திர ராகௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். இப்ப பொருள் பார்க்கலாம். லக்ஷ்மி மஹீத தனுரூப நிஜானுபாவ, அதாவது விஷ்ணுவுக்கு வந்து மூன்று மனைவிமார்கள். சரியா?
ம்
ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி அப்படின்னு. இது எல்லாமே லக்ஷ்மியின் வடிவம் தான். லக்ஷ்மியினுடைய மூன்று கூறுகள் தான் அந்த ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி.
ம்
சரியா?
ம்
இப்ப இந்த நீலாதி திவ்ய மகிஷி கரபல்லவானம், நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, அவங்க வந்து விஷ்ணுவனுடைய காலை அமுக்கி விடுறாங்கன்னு.
ம்
இந்த மாதிரி நீலாதி, நீலாதி இப்ப தேவா, இந்த சாதாரணமா தேவா அப்படின்னு சொல்றதுக்கும் தேவாதி தேவா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ம், தேவனுக்கு தேவன்.
சரி, ராஜா, ராஜாதி ராஜா,
ராஜனுக்கு ராஜா,
எல்லா ராஜாக்களுக்கும் ராஜா. ராஜாதி அப்படின்னா ராஜாக்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா ராஜாக்களும் அப்படின்னு அர்த்தம். தேவாதி தேவா, இந்திராதி தேவா அப்படின்னு சொன்னா எல்லா இந்திரன் தொடங்கி எல்லா தேவர்களுக்கும் தலைவன், அல்லது தேவர்கள் எல்லாருக்கும் தலைவன் அப்படின்னு. அந்த மாதிரி நீலாதி அப்படின்னா இங்க மிச்சம் இருக்கிறது யார்? ரெண்டு பேரு, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி தானே.
ஆமா.
அப்ப நீலா நீலாதி அப்படின்னு சொன்னா மிச்சம் ரெண்டு பேரையும் சேர்த்து அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இது எப்படி தேவாதி தேவா வருதோ அந்த மாதிரி.
ம்.
நீலாதி திவ்ய மகிஷி கரபல்லவானாம் அப்படின்னா கரம்னா கை. அவங்க கை வந்து அவங்களுடைய நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, லக்ஷ்மியினோட கை செவந்திருக்கு, அதன் காரணமாக விஷ்ணுவினுடைய அமுக்கி விடுறதுனால விஷ்ணுவினுடைய பாதமும் செவந்திருக்குன்னு அந்த அதையே தான் இங்க சொல்றாங்க.
ம். ம்.
என்னன்னா மூன்று தேவி தேவியர்களும் அவங்க கால் அமுக்கி விடுறாங்க, கரபல்லவானாம், ரொம்ப காருண்யத்தோட அன்போட அமுக்கி விடுறாங்க.
ம்.
ஆருண்ய சங்கிரமணத்த கில சாந்திர ராகவ். இங்க சந்திரன்னு சொல்லக்கூடாது, சாந்திர, ச இல்ல ச.
ம்.
ஏன்னா சந்திர அப்படின்னா இது நிலான்னு அர்த்தம். சாந்திர ராகவ் அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம். சரியா? கச்சவேர்னு ஆகுது. எதன் காரணமாக? ஆருண்ய, ஆருண்யன்னாலும் சிவப்பு. இதுல இந்த மூன்று தேவிமார்கள்ல இருக்கக்கூடிய கையில இருக்கக்கூடிய சிவப்பு அப்படியே விஷ்ணுவினுடைய பாதத்துக்கு மாறுது. அதாவது இதன் காரணமா அங்கிருந்து இங்க டிரான்ஸ்பர் ஆகுதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கை இவருடைய கால் பாதம் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஆருண்ய சங்கிரமணத்த கில சாந்திர ராகவ் அப்படின்னா லக்ஷ்மி, இந்த மூன்று தேவி, லக்ஷ்மியின் மூன்று கூறுகள்னு சொன்னேன்ல, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, இந்த மூன்று பேருனுடைய கையில இருக்கிற சிவப்பு அவங்க கா விஷ்ணுவினுடைய பாதத்துக்கு சிவப்பா போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உம் ஆஹ் அப்படிப்பட்ட பாதங்களை உடைய ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்யே.
ம்.
அப்பேற்பட்ட வெங்கடேசனுக்கு எங்கள் நமஸ்காரங்கள். சரியா?
ம்.
ம்.
இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ஆ.
ஆ.
ஓகே. இதுக்கு நடுவுல லக்ஷ்மி மஹீத தனுரூப நிஜானுபாவ அப்படின்னு வருது இல்ல, இது உண்மையான அனுபவம், பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
இப்ப வந்து ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்றோம்ல, அனுபவம்னா எக்ஸ்பீரியன்ஸ், நிஜானுபவம் அப்படின்னா உண்மையான எக்ஸ்பீரியன்ஸ், மெய்யுணர்வு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உண்மையான அனுபவம் கிடைக்குது.
ம்.
இதெல்லாம் பத்தி இது உண்மையான அனுபவம் லக்ஷ்மிக்கும் விஷ்ணுவுக்கும் கிடைக்குதுன்னு இல்ல.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நான் உன்னை வணங்குறேன்ல, உன் பாதத்தை வர்ணிக்கிறேன், உன்னை வணங்குறேன், சுப்பிரபாதம் சொல்றேன், இதன் காரணமாக கடவுளுடைய உண்மையான அனுபவம் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம். ம்.
சரியா? அதான் லக்ஷ்மி மஹீத, மகி மகிமைன்னு சொல்றோம்ல, உன்னுடைய உண்மையான பவர், சக்தி, அது நான் எனக்கு அந்த அதை பத்தின புரிதல் எனக்கு உண்மையாவே வருது அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
சரி, இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சொல்லுங்க. லக்ஷ்மி மஹீத
லக்ஷ்மி மஹித
லக்ஷ்மி மஹித
தனுரூப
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 நிஜானுபாவ
நிஜானுபாவ
ஞானுபாவ
நீலாதி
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 திவ்ய மகிஷி
திவ்ய மகிஷி
திவ்யமகிஷி
கரபல்லவானாம்
கரபல்லவானாம்
கர்பல்லவானாம்
ஆருண்ய
ஆருண்ய
அருண்ய
சம்க்ரமணத
சம்க்ரணம சம்க்ரணமத சம்க்ரம
சம்க்ரமணத
சம்க்ரமணத
சம்க்ரமத சம்க்ரமணத
பிரணவத
ஆ சம்க்ரமணத சரியா? கில கில சாந்திர ராகவ்
கில சாந்தர ராகவ்
கிருசாந்திரவாகோ
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
ஸ்ரீ வெங்கடேஷ சரணம்
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்தே.
சரணம் பிரபதே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.